குருவடி சரணம், திருவடி சரணம். எல்லாம் வல்ல ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களுடைய குரு அருளாலும் அன்னை ஆதி பராசக்தியின் பேரருளாலும் இந்த இயற்கைகள்லாம் பஞ்சபூதங்களாக வழங்கப்படக்கூடிய தெய்வங்கள் எல்லோ மக்களையும் ரட்சித்து காட்சி தர வேண்டியதாக நாம் இளைய தெய்வம் மருவூர் தெய்வம் சின்னவர் ஐயா அவர்களும் அம்மாவுடைய பெருங்கருணையினால் இயற்கை வழிபாடு நமது பட்டுக்கோட்டை பொதுமன்றம் ஆதிபராசக்தி வார வழிபாட்டு மன்றத்தின் சார்பாக மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய மாவட்டத்தினுடைய செயலாளராக இருக்கக்கூடிய ஆர் செல்வராசு ஐயா அவர்கள் தலைமையேற்று இந்த கிராமப்புறங்கள் எல்லாம் சுற்றுப்பயணமாக கொண்டு எங்கெங்கே மக்கள் அதிகமாக இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் அரவணைத்து இந்த இயற்கை வழிபாடு செய்து பெரும் கருணையால் இந்த மக்கள் எல்லாம் ஒன்று திரட்டி ஆன்மீக பாதையில் எடுத்து செல்ற ஒரு வாய்ப்பினை நமக்கு பொதுமன்றத்தின் சார்பாக மதிப்பிற்கும் கூறிய ஐயா அவர்கள் எடுத்து சென்று கொண்டு வந்து கொண்டு இருக்கிற இந்த காலகட்டத்தில் இன்று மக்களெல்லாம் ஒவ்வொரு திசை மாறி போற நல்வழியை கொண்டு வந்து நமக்கு இந்த கிராம நல வழிபாடை ஏற்படுத்தி கொடுத்து எல்லா மக்களும் ஒற்றுமையாக இருக்கணும் என்று சொல்லி பஞ்சபூத தெய்வங்களை நம்ம அர்ச்சனை பண்ணி நம் திருக்கரங்களால் புஷ்பம் குங்குமம் அர்ச்சனை பண்ணி எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை செய்கிற இடத்துல பலன் உண்டு. ஒவ்வொரு மதத்திலும் ஒவ்வொரு வழிபாடு உண்டு. ஆனா நம்ம ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றத்துல மட்டும்தான் கூட்டு வழிபாடுன்னு செய்யறோம்.
தம்பி தம்பி அமைதி அமைதியா இருங்க.
அந்த கூட்டு வழிபாட்டுல நம்மளே அர்ச்சனை செய்யறோம், நம்மளே குங்கும அர்ச்சனை செய்யறோம். நம்ம என்ன வேண்டி கேட்டாலும் இந்த அம்மாவுடைய திருவுருவ படத்தை பிரதிஷ்டை பண்ண இடத்துல அந்த அம்மா பேசுற தெய்வமா இருந்து அவங்களுக்கு என்ன நியாயமா.